நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணேன் என்ன சொல்றது இதில் ஒரு படத்தில் மட்டும் இல்லை ஐ திங்க் அவுட் சைட் த ஃபில் ஒரு வெரி ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப க்ளோஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அடிக்கடி தொல்லை பண்ணிட்டே இருப்பாரு ஆனால் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கும் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக இவர் வந்து என்ன என்ன சொல்றது ஒரு கூட பிறக்காத அண்ணா கண்டிப்பாக அண்ட் அஃப்கோர்ஸ் பிரேம் சாரோட டைரக்ஷன் டீம் அண்ட் மகேஷ் சார் உங்களோட டீம் டிஓபி டீம் எல்லாருமே ஐ திங்க் வி ஆல் என்ஜாய்ட் ஒர்க்கிங் டுகெதர் ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணோம் அதான் அந்த படத்தோட மூடாகவும் இருந்துச்சு ஸோ தேங்க் யூ வெரி மச் அண்ட் சக்தி சார் நீங்கள் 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 கோயம்புத்தூர்லேயும் பேசுனீங்க அந்த படம் எவ்வளோ பாதிச்சிருக்கு பாசிட்டிவ்வாக இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்றது எனக்கு எங்களால் உணர முடியுது அதே மாதிரி டுவெண்ட்டி செவன்த்துக்கு அப்புறம் எல்லா ஆடியன்ஸ்க்கும் அதே மாதிரி ஒரு ஒரு எமோஷ்னல் கனெக்ட் வரணுன்னு நான் வரும்னு நான் நம்புகிறேன் அண்ட் வரணுன்னு வேண்டிக்கிறேன் தேங்க் யூ இப்போ நான் வரலாம் சார் அதாவது அது இப்போ பஸ்லெல்லாம் போகும்போது யாராவது ஒருத்தர் ஒரு சீட்டில் போய்ட்டோன்னு வச்சுக்கோங்களேன் சிங்கிளாக பக்கத்தில் யாராவது வந்து வந்து உட்காந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க ஆமாம் அப்புறம் எந்த ஊருக்கு போகிறீங்க அந்த சானிங்க வந்திருமா என்ன சார் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன எடுத்துவாங்கனே எதா கேட்டே எதுக்கு நீ என்கிட்ட இவ்ளோ பேசுற அப்படிங்கற மாதிரி ஒரு லுக் கொண்டு ஓடு வந்திருமா அந்த மாதிரியே டீசர் ஃபுல்லா வந்து இருந்தது தொல்லை பண்ணிட்டே இருக்க மாதிரி ஏதாவது ஒண்ணு கேட்டா இருக்கு ஏன் நீ இப்படி பண்ற அப்படிங்கற மாதிரியே ஒரு லுக் இருக்கு உங்களுக்கு ஹர்த்தி சார் வந்து அந்த மாதிரி அது ரொம்ப கியூட்டா இருக்கு பாக்க ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் எப்படி சார் அதே அதேதான் அதே தானா

நான் சொன்னதுக்காக ஏதாவது சொல்லுவார் இல்லாட்டி மேடர் வந்து நல்ல விஷயமா சொல்லியிருப்பாரு இப்போ என்ன பத்தி ஏதாவது ஒன்று கிண்டல் பண்ணும் ஏதாவது ஒன்று சொல்லணுமேன்றதுக்காக ஒன்று சொல்லி இப்பவே டிஸ்கிளைமர் போட்டீங்க நீங்க எனக்கு தெரியும் ஒன்றும் நடக்க போகுது ஓகே அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி சொந்தங்கள் எல்லாம் இருந்திருக்கா சார் நான் ஏதாவது இந்த மாதிரி ரொம்ப படுத்து எப்படி நச்ச பண்ணுறது இல்லை ஆக்சுவலாக அந்த டீசர்ல வர விஷயம் தான் படம் இல்ல அந்த டீசர்ல வர அந்த சீக்வன்சஸ் அது டீசர் அது வந்து ஒரு ஒரு போர்ஷன் தான் இன்னும் நிறைய டெப்த் இருக்கு ஃபிலிமுக்கு அண்ட் அது மட்டும் இவர் என்ன பண்றது மட்டும் இல்ல எங்களுக்கு தான் சார் காமிச்சாங்க அதனால அதுல இருந்து நாங்க வந்து ஒரு கேள்வி கேட்டுட்டோம் அண்ட் அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க ரசிக்கிற மாதிரி இருந்தது அது ஒரு வெள்ளந்தியான ஒரு குணம் ஒரு பிள்ளை நல்ல பிள்ளை எங்களுக்கு தெரியும் எங்க பிள்ளைய பத்தி அந்த தான் அண்ட் நீங்க வந்து அதாவது நாங்க முதலே சொன்னோம் பயங்கர அந்த அழகான மாப்பிள்ளை மாப்பிள்ளை தமிழ்நாட்டுக்கே நீங்க அப்படித்தாங்க அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து இப்ப பயங்கரமான ஒரு டெரரா வந்து இந்த வில்லனாலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க இப்போ பாத்தீங்கன்னா வந்து அப்படியே தூக்கிட்டு போய் கிராமத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சு ஒரு பயங்கர இமோஷனல் ரைட் வந்து கொடுத்துருக்காங்க ஹவு ஸ்பெஷல் திஸ் இஸ் டு யூல திஸ் இஸ் அ வெரி ஸ்பெஷல் ஃபிலிம் ஃபார் மீ இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அண்ட் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து

இல்ல எத்தனை பசங்க வந்து ஏங்கிட்டு நம்ம இந்த மாதிரி இல்லையே இத்தனை பேர் நம்ம மேல ஆசைப்பட்ட ஓ காட் நம்ம வந்து அரவிந்த் சாமி மாதிரி இல்லையே பசங்களே ஃபீல் பண்ணிருக்காங்க நீங்க சொல்றீங்க ஒரு ஏதோ ஒரு சின்ன வயசுல ஒரு ரோல் பண்ணும்போது அந்த ரோலை பார்த்து நான் இப்படி தான் இருக்கேன்னு நம்பிடுறாங்க சார் இப்போ அப்படி தான் சார் இருக்கீங்க எப்படி பார்த்தாலும் நான் போஸ்டரே அப்படி பார்ப்பேன் சார் அந்த மேஜிக் இருக்கு நிறைய பேர் வந்து சினிமால பண்றத பார்த்துட்டு அவங்க எல்லாம் தான் இருப்பாங்க ரியல் லைஃப்ல நம்பறாங்க இல்ல சரி சீக்ரெட் சொன்னீங்க அப்படியே வந்து அப்படி இருக்கு உங்கள பத்தி தெரியாதுன்னு சொன்னீங்க என்ன பண்றீங்க அப்படி இல்ல நிறைய விஷயம் தெரியாது அப்படி எல்லா விஷயமும் தெரிஞ்சதுன்னா நீங்க வந்த மாதிரி சொல்ல மாட்டீங்கன்னு தேங்க்யூ சார் தேங்க்யூஸ் எங்களுக்கு அது வந்து எங்களுக்கு வேணும் சார் அதுதான்